இப்போ நிர்மலா சீதாராமன் மாதிரி இருக்கக்கூடியவங்களுக்கு அவங்களுக்கு கண்டிப்பாக வந்து bjp க்கு தனி மெஜாரிட்டி கிடச்சதுன்னா அவங்களுக்கு மந்திரி பதவியே இருந்திருக்காது. இப்போ அவங்கள மாற்றினா modi பலவீனமாயிட்டாரு மாற்றிட்டாருன்னு வாங்கிறதுக்காக தான் பிடிக்காட்டி நிர்மலா சீதாராமனை கூட வச்சிருக்காரு, இன்னும் சில பேரை கூட வச்சிருக்காரு. அவங்களுக்கு வந்து ரெண்டு இரநூத்தி நாற்பது தான் இருக்குது, என்டிஏக்கு இரநூத்தி தொண்ணூற்றி ரெண்டு இருக்குது. நான் வந்து ஸ்பீக்கர் போஸ்டெல்லாம் யாருக்கும் விட்டு கொடுக்க மாட்டேன். அதே மாதிரி இப்போ டெபுட்டி ஸ்பீக்கர் வந்து எதிர்கட்சிகள் கேட்குறாங்க, நான் சொல்கிறேன் எழுதி வச்சுக்கோங்க, இந்த மாதிரி டெபுட்டி ஸ்பீக்கர் போஸ்ட் யாருக்குமே modi கொடுக்க மாட்டார். ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் அவருடைய இரண்டாவது ஆட்சி காலத்தில் டெபுட்டி ஸ்பீக்கர் போஸ்ட் துணை சபாநாயகர் பதவி கிடையாமல் யாருக்கும் இல்லாமல் இருந்ததோ இந்த முறையும் அப்படி தான் இருக்க போகுது.
கிடையாது.
அதனால் தெளிவாக இருக்கார் Modi.
So deputy speaker கொடுத்தாலும் தன்னோட கவர்மெண்ட் வீக்கா இருக்குன்னு தெரிய காமிச்சுக்க விரும்புறாங்க.
Exactly, you are right. Deputy speaker post கொடுத்தாலும் என்னுடைய கவர்மெண்ட் வீக்காக இருக்கும் என்பது தெரிந்துவிடும். ஏன்னா நான் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் எதெல்லாம் செஞ்சனோ நான் அதெல்லாத்தையும் இப்போ செய்வேன். அதில் வந்து எதையாவது நான் இப்போ வந்து செய்யாமல் நீங்கள் சொல்கிறீங்களேன்னு கேட்டு ஆடினேன்னா நான் பலவீனமாக இருக்கன்றது வந்து தெரிஞ்சிடும். நான் பலவீனமாலாம் இல்லை, நான் வச்சதான் சட்டம், நான் எதுக்கும் அடிப்பணிய மாட்டேன், என் இஷ்டப்படி தான் நான் நாட்டை நடத்துவேன். அரசியலமைப்பு சாசனமாவது வெங்காயமாவது எதை பற்றி எனக்கு கவலை கிடையாது. நான் சொல்கிறது தான் அரசியலமைப்பு சாசனம். அதனால் நான் போய் பார்லிமெண்ட்டுக்குள்ளே அரசியலமைப்பு சாசனத்தை தொட்டு கும்பிடுவேன். ஆனால் நூற்றி நாற்பத்தி மூணு எம்பிஸை தூக்கி வெளியில் கடாசிட்டு பில்லெல்லாம் பாஸ் பண்ணுவேன். துணை சபாநாயகர் பதவியை கொடுக்க மாட்டேன், ஸ்பீக்கர் போஸ்ட்டை கன்சல்ட் பண்ண மாட்டேன், முக்கியமான மசோதாக்கள் எல்லாம் எதிர்கட்சிகளை பற்றி எனக்கு கவலை கிடையாது. இதையெல்லாம் வந்து நான் தெளிவாக பண்ணுவேன். சுருக்கமாக சொல்கிறதுனா, ரத்தன சுருக்கமாக சொல்கிறதுனா, ரெண்டாயிரத்தி பத்தொன்பது என்னுடைய இரண்டாவது ஆட்சி காலத்தில் எனக்கு மிருகபலம் இருக்கும்பொழுது நான் எப்படி இந்த நாட்டை ஆண்டேனோ அதே மாதிரி இன்று எனக்கு முப்பத்தி ரெண்டு சீட்டு துண்டு விழுந்து எனக்கு வந்து தனி மெஜாரிட்டி இல்லாமல் நான் கூட்டணி சர்க்காரை நடத்த வேண்டிய நிர்பந்தத்திற்கு ஆளானாலும் நான் நானாகத்தான் இருப்பேன். எனக்கு மெஜாரிட்டி இல்லைன்னா யாராவது கருதுவீர்களே ஆனால் நீங்கள் தவறு செய்கிறீர்கள், உங்களை பார்த்து எனக்கு பரிதாபப்படத்தான் தோன்றுகிறது என்பதுதான் modi யின் புன்னகையின் அர்த்தம்.
இப்போ இந்த என்டிஏ அரசு உருவாகிறதுக்கு காரணமா இருந்த nitish kumar உம் chandra babu naidu வும் இதெல்லாம் பார்த்துட்டு சும்மா இருப்பாங்க அப்படிங்கிறது.
அவங்களுக்கு வேற வழி இல்லை. பரவலான ஒரு புரிதல் என்னன்னா, chandra babu naidu வையும் nitish kumar ஐயும் நம்பி தான் modi இருக்காருன்னு. அது எந்த அளவுக்கு உண்மையோ அதை விட அதிகமான உண்மை modi யை நம்பி தான் nitish kumar உம் chandra babu naidu வும் இருக்காங்க. சந்த் உதாரணத்துக்கு nitish kumar எடுத்தீங்கன்னா பீகார் சட்டப்பேரவையில் பாஜக எம்எல்ஏக்களோட எண்ணிக்கை எழுபத்தி எட்டு, nitish kumar ஓட எண்ணிக்கை நாற்பத்தி ரெண்டு. bjp யோட ஆதரவு இல்லைன்னா ஒரு மணி நேரம் கூட ஒரு நிமிடம் கூட அங்கே அவர் முதலமைச்சராக இருக்க முடியாது. அடுத்த செப்டம்பரில் தான் அங்கே எலெக்ஷன் வருது. இன்னும் பதினாலு மாதத்துக்கு மேலே இருக்குது அங்கே ஆட்சி காலம். bjp யை நம்பி தான் நிதிஷ் அங்கே சிஎம். மறுபடியும் வந்து பல்டிமாமா வேலையை ஆரம்பித்து நிதிஷ் வந்து bjp யை கைவிட்டுட்டு ஆர்ஜேடிக்கெல்லாம் இனிமேல் போக முடியாது. அந்த மானங்கட்ட அரசியல் இனி நடக்காது. அந்த காலம் மலையேறிடுச்சு. பார்லிமெண்ட் மைய மண்டபத்தில் அரசியலில் தன்னை விட ஜூனியரான நரேந்திர modi காலில் விழறாரு nitish kumar. எந்த nitish kumar எமர்ஜென்சியில் ஜெயபிரகாஷ் நாராயணன் பீகாரில் நாடு தழுவிய அளவு போராட்டத்தில் இந்திரா காந்தியோட சர்வாதிகாரத்துக்கு எதிராக நடத்திய பொழுது ஒரு இளம் கல்லூரி மாணவனாக பத்தொம்போது இருபது வயது இளம் மாணவனாக அந்த போராட்டத்தில் கலந்து கொண்டு பதினெட்டு மாதம் சிறையில் இருந்த nitish kumar, அரசியலில் modi யை விட சீனியரான nitish kumar, இன்றைக்கு பிரதம மந்திரியாக அவர் தேர்ந்தெடுக்கப்பட்டவுடன் நரேந்திர modi அவருடைய காலில் மைய மண்டபத்தில், நாடாளுமன்ற மைய மண்டபத்தில் வெட்கங்கட்டு விழுகிறார் nitish kumar. அதிலிருந்து அவருடைய நிர்பந்தம் என்ன என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளலாம். ரெண்டாவது chandra babu naidu. சந்திரபாபு நாயுடுக்கோட பதினாறு எம்பிஸ் வந்து இந்த கவர்மெண்ட்டோட சர்வைவலுக்கு ரொம்ப முக்கியம், நோ டவுட்.